வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஒரு தாந்திரிக முறை. பணம் எப்படி வரும், பணம் வரும் தாந்திரிக முறை. அது என்ன பரிகாரம் பண்ணால் பணம் வரும் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு அரச இலையை எடுத்துக்கோங்க. அரச இலையை எடுத்துக்கிட்டு 108 அரச இலையை எடுத்துக்கணும். 108 அரச இலையை எடுத்து அதில் ஸ்ரீம்னு எழுதணும். சந்தனத்தில் தொட்டு ஸ்ரீம்னு எழுதணும். ஸ்ரீம்னு எழுதி மகாலட்சுமி நினச்சி ஆற்றுல விடணும். ஓடுகிற தண்ணியில் விடணும். அது விடக்குள்ள குரு ஓரையாக பார்த்து விடணும். வியாழக்கிழமையா குரு ஓரையாக பார்த்து விடணும். குரு ஓரை எத்தனை மணிக்கு வியாழக்கிழமை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, குரு ஓரை 1 to 2 மதியம், காலை 6 to 7, இந்த ரெண்டு டைமில் தான் பகலில் தான் விடணும். 6லேருந்து 7க்குள்ள இந்த பரிகாரத்தை செஞ்சால் உங்களுக்கு பணம் தடை இல்லாமல் வரும். அதே மாதிரி 1 to 2 அந்த டைமில் செஞ்சாலும் உங்களுக்கு பணம் தடை இல்லாமல் வரும். நீங்கள் அரச இலையை எடுத்து அந்த அரச இலையில அருகம்புல்ல தொட்டு 108 தடவை ஸ்ரீம் ஸ்ரீம் என்று எழுதி ஒவ்வொரு இலையா மகாலட்சுமி நினச்சி விட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பணம் வந்து சேரும். வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நிறைவாகட்டும். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.